அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். ஒரு நடு நிசி பொழுது அருகில் உறங்கிக் கொண்டிருந்த தன் மகனை காணல. தாய் தாப்பேன் பதறாங்க, தேடுறாங்க, அங்கங்க ஓடி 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 போய் தேடி பாக்குறாங்க, பெத்த புள்ளைய காணோம். நெடு நடு நிசி பொழுது நள்ளிரவு, புள்ள எங்கிட்டு போனானோன்னு தவிச்சுக்கிட்டு ஓடி போய் பார்த்தா ஒரு குளத்தாங்கரையில உட்கார்ந்து அந்த நிலா வெளிச்சத்துல அழகா நீந்தி கொண்டிருந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய மீனை பார்த்து அதுக்கு மேல உட்கார்ந்து கரையில உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அந்த காட்சியை. எங்கேயும் தேடி கிடைக்காத அந்த தாய் தாப்பனுக்கு புள்ளைய குளத்தாங்கரையில பார்த்த உடனே அவங்களுக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷத்துல ஓடி வந்த ஆற தழுவி, மகனே எங்கப்பா போன, இந்த நடுநிசில எங்கப்பா இப்படி வந்துட்டு இருக்க, என்னப்பா உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லையாப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த சிறுவன் எந்திரிச்சு அம்மாவும் அப்பாவையும் பார்த்துட்டு கேட்கிறான், பயம்னா என்னம்மா, பயம்னா என்னப்பான்னு கேட்டான். அந்த பயம்னா என்னப்பா, பயம்னா என்னம்மான்னு கேட்ட அந்த சின்ன சிறுவன் தான் வரும் காலத்தில் எதிர்காலத்தில் மிகப்பெரிய பிரெஞ்சு நாட்டின் அதிபராக ஒரு வலிமை பெற்ற ஒரு மன்னனாக இருந்தான் நெப்போலியன் என்ற ஒரு மா மன்னன். அவனுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத ஒரு பயங்கரமான ஒரு மன உறுதியின் வெளிப்பாடுதான் மான தமிழன் அண்ணன் செந்தமிழன் சீமான். அண்ணன் சீமான் மீது எத்தனை வல்லூர்கள் வல்லூர்கள் போறவார பெருச்சாளி நரி திராவிட குள்ள நரி எல்லாம் பல கணைகளை ஏவி பார்த்துட்டான். அண்ணன் சீமானோட கணுக்கால் மயிர கூட இவனாலையும் புடுங்க முடியல. தொடர்ந்து ஒருவன் வளர்ந்து கொண்டே இருக்கிறான், பீனிக்ஸ் பறவை போல. பெருநெருப்பில் சுட்டு எரித்த பிறகு கூட அதிலிருந்து துளிர்த்து எரிந்து வரும் அந்த பீனிக்ஸ் பறவை நம்ம படிச்சிருக்கிறோம்ல, அதையெல்லாம் பின்னுக்கு தள்ளி முன்னேறி கொண்டே இருக்கிறான் அண்ணன் செந்தமிழன் சீமான். ஒரு ட்ரைடன் அப்படிங்கிற ஒரு பெரும் கவிஞன் கூறுறான் பாருங்க, ஒரு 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 விஷயத்த சொல்றான். விதியானது விதியானது ஃபேட் டெசிஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த விதி, அந்த விதியானது என் மீது எல்லா அம்புகளையும் பாய்ச்சட்டும், எல்லா அம்புகளையும் பாய்ச்சட்டும், அந்த விதியை நான் வெல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்ம சக்தி, ஒரு உயிர் வெறி எனக்குள் இருக்கு. அந்த விதி என்னை கட்டுப்படுத்தலாம், ஆனால் விதிக்கு நான் கட்டுப்படாத ஒரு மகனாக தொடர்ந்து நான் பயணிப்பேன். அந்த ஒரு ஆன்ம வெறி எனக்கு இருக்கு, அந்த உயிர் வெறி எனக்கு இருக்கு அப்படின்னு அந்த ட்ரைடன்கிற ஒரு கவிஞன் தன்னுடைய கவிதைகள்ல சொல்லுவான். அது போலத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு எத்தனை ஏவுகணை ஒட்டுதே ஏவலை. அவன் குடியிருக்க வீட்டுக்குள்ள ஏவுகணை ஏவும் துப்பாக்கி சூடுதான் நடத்தல, அத்தனை செஞ்சுட்டான், அத்தனை செஞ்சுட்டான். ஒரு பொம்பளைய கொண்டு வந்து அண்ணனுடைய புகழை மங்க பார்த்தான். இல்லாததெல்லாம் சொல்லி வழ வழக்க போட்டு இல்லாத நெருக்கடியெல்லாம் கொடுத்து நீதிமன்ற படிக்கட்டுகள்லாம் ஏற வச்சு அண்ணனை சிதைக்கலாம்னு வச்சேன். ஒண்ணுமே முடியல, ஒண்ணுமே முடியல. மானத்தமிழன் செந்தமிழன் சீமானின் காலம் மிக விரைவில் இருக்குங்கிறத காட்டுது. ஏன்னா தன்னம்பிக்கையின் பிறப்பிடமாக அண்ணன் சீமான் இருக்கிறத ஒட்டுமொத்த உலகமும் பாக்குது. எதை பத்தி அஞ்சல, தனித்து ஒருவன் களத்தில் வந்து தனித்து ஒருவன் நிக்கிறான்னா அது எவ்வளவு பெரிய துணிச்சல் வேணும் பாருங்க. மன துணிச்சல் கொண்ட ஒரு மான தமிழச்சிக்கு பிறந்தவனுக்கு தான் அப்படி ஒரு துணிச்சல் வரும். அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து வந்து ஒரு கூட்டணிங்கிற பேர்ல ஒருவனை வீழ்த்துவதற்கு பேர் வெற்றியாங்கிறத மான தமிழர்கள் யோசிச்சு பாருங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் வந்து களத்துல நிக்கும் போது மோதி மல்லு கட்டி எவன் வெல்றானா அவன் தான்டா வீரன். பத்து பேர் சேர்ந்து ஒருத்தன் அடிக்கிறதுக்கு பேர் கோழைத்தனம்டா, பொறுக்கித்தனம்டா, முட்டாத்தனம்டா, ஈனத்தனம்டா. மானத்தமிழன் செந்தமிழனை போல, சந்த செந்தமிழன் சீமானை போல இந்த தமிழ்நாட்டு களத்துல எவனாவது ஒருத்தன் களமாட ஒரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தவன் எவனா இருக்கானா? இருக்கானா? இந்த திராவிட கூட்டம் ஆகப்பெரிய கட்சிங்கிறான்ல, தனித்து நிக்கிறதுக்கு இவங்களுக்கு முதுகுல அந்த வலு இருக்கா, தெம்பு இருக்கா, அந்த முதுகுல ஒரு நேர்கோடு இருக்கா? துணிச்சு மாற நிமித்தி நில்லுங்களாண்டா பாப்போம், நிக்கிறதுக்கு வழி இருக்கா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கட்சி அத்தனை கட்சிக்கு நான் சவால் விட்டு கேட்கிறேன். அண்ணன் சீமானை போல தனித்து நின்று உன்னுடைய வாக்கு வங்கி சதவீதம் இத்தனைங்கிறத அந்த உலகத்துக்கு காட்டுங்களாண்டா பாப்போம். ஆன்ம துணிச்சல் இருந்துச்சுன்னா, ஆன்மா துணிச்சல் இருந்துச்சுன்னா, ஆண்மை துணிச்சல் இருந்துச்சுன்னா அதை செய்யுங்கடா பாப்போம், செய்யுங்களே பாப்போம். திமுக தனியா நில்லு, அதிமுக தனியா நில்லு, பாரதிய ஜனதா தனியா நில்லு, காங்கிரஸ் தனியா நில்லு, விடுதலை சிறுத்தை, இன்னும் எத்தனை கட்சிகள் இருக்கோ அத்தனை சாதி கட்சிகளும் தனித்தனியா நின்று அவனுடைய வாக்கு வங்கியை காட்டேன். அந்த சாதி மக்களாக உன் பின்னாடி நிக்கிறாங்கிற பாரு. மத அரசியல் செய்யறீங்களா, அந்த மதத்தின் மக்கள் உன் பின்னாடி நிக்கானான்னு பாரு. தனித்து நின்று உன்னுடைய வாக்கு வங்கியை காட்டு. தமிழ்நாட்டுக்குள்ள தனித்து எட்டு புள்ளி ரெண்டு இருக்கு, என்னுடைய வாக்கு விகிதம் இருக்கு, வாக்கு விகிதம் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியை தவிர எந்த கட்சிடா இருக்கு தமிழ்நாட்டுல? உண்மையிலே ஆக பெரும் கட்சி இந்த தமிழ்நாட்டுக்குள்ள நாம் தமிழர் கட்சியை தவிர வேற என்ன இருக்கு? மான தமிழர்கள் யோசிச்சு பாருங்க, அறிவில் சிறந்த பெருமக்கள் யோசிச்சு பாருங்க. ஓட்டுக்கு துட்டுங்கிற கலாச்சாரமே கிடையாது. ஒரு நீதி நெறியான ஒரு கட்சி, ஒரு கட்சி, ஒரு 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 ஒழுக்க ஒரு நெறி உள்ள ஒரு கட்சினா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள நாம் தமிழர் கட்சியை தவிர வேற கட்சி கிடையாது, கட்சி கிடையாது. எவன் கூடயும் கூட்டுலன்னு சொல்றதுக்கு முதல்ல துணிச்சல் வேணுமா வேணாமா? எல்லாம் தனித்தனியா நின்று கூட்டணி வந்து இல்ல நாங்க தனித்தனியா நிக்கிறோம்னு சொல்லி நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து தனித்தனியா அந்த முறை நில்லுங்க, உங்களோட வாக்கு சதவீதம் என்னன்னு பார்ப்போம். அண்ணன் சீமானை அப்பொழுது வீழ்த்தி நான் சீமானை தாண்டி விட்டு நேத்து பிறந்தவையா அந்த விஜய் தாவேகாங்கிற விஜய் தலைவர் தனித்து நில்ல, கூட்டணி கதவை திறந்து வச்சுக்கிட்டு நக்கி பிழைக்கிற அண்ணன் திரும்ப வந்துருவாரா, காங்கிரஸ் வந்துருவானா, பிஜேபி வந்துருவானா, அதிமுக வந்துருவானா, நக்கிக்கிட்டு இருக்கியே, நக்கிக்கிட்டு இருக்கியே, ஏன் நிக்கல, தனியா நிக்கல? உன்னால அந்த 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 திறம் இருக்கா? அந்த அந்த நெஞ்சு துணிவு இருக்கா? நெஞ்சு துணிவின் அடையாளம், தன்னம்பிக்கையின் அடையாளம் வந்து செந்தமிழன் சீமானை தவிர தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு வேலுக்கு அந்த அருகதை கிடையாது. எல்லா மக்கள் பிரச்சனையும் தன் பிரச்சனையாக ஏற்று ஒரு தலைவன், மக்கள் தலைவனாக அண்ணன் சீமான் தலை நிமிர்ந்து நிற்கும் பொழுது வாரவன் போறவன் எல்லாம் கூட்டணிங்கிற பேர்ல ஒருவனை வீழ்த்துற பேர் வெற்றியாடா? வெற்றியா? உண்மையான வெற்றி என்பது நாள்தோறும் வளரக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமே அது ஓடிக்கிட்டே இருக்கு, அதோட வாக்கு விகிதம் ஏறிக்கிட்டே இருக்கு. நிச்சயமாக தமிழ்நாடு ஒரு நாள் நிச்சயமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மான தமிழன், இந்த தமிழர்களின் ஒட்டுமொத்த தமிழ் தமிழீழ நாட்டில் தமிழீழ மக்கள் சிந்திய ஒவ்வொரு ரத்தத்துக்கும், அவர்கள் சிந்திய ஒவ்வொரு வேதனை துளிகளுக்கும் வந்து சேர்த்து வச்சு பதில் கொடுக்கக்கூடிய நிலை வந்து இந்த தமிழ்நாட்டுல உருவாக்கணும்னா தமிழக முதலமைச்சராக மானத்தமிழன் செந்தமிழன் சீமான் அந்த அரியணையில் ஏறும் பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய பதினாலு கோடி தமிழர்களுக்கும் ஒரு பெரிய அளவுல ஒரு நிம்மதி அன்னைக்கு தான் நமக்கு கிடைக்கும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? தமிழ்நாட்டு தமிழர்கள் என்ன செய்யணும்? கொஞ்சமாவது மானரோசத்தோட இந்த முறையாவது திராவிடங்களை ஒதுக்கி தள்ளிட்டு, சாதி கட்சிகளை ஒதுக்கி தள்ளிட்டு, மதவாத கட்சிகளை ஒதுக்கி தள்ளிட்டு, இனத்தை கொந்தளித்த காங்கிரஸ் கட்சியை ஒதுக்கி தள்ளிட்டு ஒரே ஒரு முறை நாம் தமிழர் கட்சியின் சின்னமான அந்த விவசாய சின்னத்திற்கு நீங்க வாக்கு செலுத்தி ஒரு தடவை அண்ணனை கொண்டு போய் உட்கார வச்சு பாருங்க. குறைந்தபட்சம் சட்டசபைக்குள்ள ஒரு பத்து பேர் அனுப்பி பாருங்க. சட்டசபை எப்படி நடக்கணுங்கிற ஒரு நீதி நெறிய உலகத்துக்கு காட்டிடுவான், ஒரு டிசிப்ளின உலகத்துக்கு காட்டிடுவான். இந்த நாம் தமிழர் பிள்ளைகளை அப்படி செதுக்கி அப்படியே சிற்பத்தை அவ்வளவு அழகா நேர்த்தியா செதுக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு உண்மையான தலைவன்ங்க, தலைமை சிற்பிங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். சீமானுக்காகவாது தயவு செய்து மான தமிழர்களை நான் கைகூப்பி கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்க காலை தொட்டு கேட்கிறேன் இந்த காணொலி வாயிலாக, இந்த ஒரு முறை விவசாய சின்னத்துக்கு அண்ணனுக்காக, அண்ணன் செந்தமிழன் சீமானுக்காக, இந்த மக்களுக்காக துப்புரவு பணியாளர் இருந்து இன்னைக்கு ஆசிரியர் பெருமக்கள் வரைக்கும் அத்தனை பேருக்கும் இன்னைக்கு போராடக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அத்தனை பேருக்கும் போராடக்கூடிய ஒரு தலைவன் செந்தமிழன் சீமான். அந்த சீமான் மீது தயவு செய்து இரக்கம் காட்டியாவது இந்த முறை நீங்க வாக்கு செலுத்தணுங்கிற வேண்டுகோளை வச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுமாறு உங்களை வேண்டுகிறேன்.